வணக்கம். SRI KARTHICK சேனலில் நம்ம வேணு சீனிவாசன் அவர்கள் எழுதின திருவிளையாடல் புராணம் கதை சுருக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க முந்தின பகுதியை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம அடுத்த பகுதிக்குள்ளே போகலாம். சின்ன வயசுலேருந்தே அபிஷேக பாண்டியனுக்கு சொக்கலிங்க பெருமான் மேலே பக்தி அதிகம் இருந்தது. அவனுக்கு நவரத்னங்களை அள்ளி தந்தது சொக்கலிங்க பெருமான்ன்றதை அவனோட அம்மாவும் அமைச்சர்களும் சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அபிஷேக பாண்டியன் சொக்கலிங்க பெருமானை பூஜை பண்ணுறதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். பல்வேறு வாசனை திரவியங்களை வச்சு அபிஷேகம் செய்வான். பலவகைப்பட்ட மலர்கள் வச்சு அர்ச்சனை பண்ணுவான். பல்வேறு நைவேத்தியங்கள் வச்சு இறைவனுக்கு வழிபடுவான். கண்ணீர் மல்க இறைவனுக்கு நன்றி சொல்வான். சித்ரா பௌர்ணமியில் அபிஷேக பாண்டியன் பூஜை செஞ்ச பிறகு இந்திரன் பூஜை செய்வான். அபிஷேக பாண்டியன் செய்கிற பூஜையை பார்த்து இந்திரன் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். இவ்வளோ ஆடம்பரமாக பூஜை என்னாலேயே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் நாள் பட நாள் பட இந்திரனுக்கு இதுவே பொறாமை குணம் வளர்ந்தது. என்னை விட அபிஷேக பாண்டியன் பெரியவனா, அவனுக்கு பிறகு நான் நின்று பூஜை பண்ணணுமா, எனக்கு முன்னாடி அவன் தான் பண்ணுவானா, அந்த மாதிரி எண்ணம் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் சித்ரா பௌர்ணமிக்கு இந்திரன் பூஜை பண்ணிவிட்டு இப்போ இந்திரலோகம் போயிருக்கும்போது வர்ணன் இந்திரனை பார்க்க வராரு. பார்க்க வரும்போது வர்ணன், எனக்கு வயிறில் நீர் ரொம்ப சேர்ந்துருச்சு, வயிறு வலிக்குது, தேவ வைத்தியர்களால் கூட சரி பண்ண முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன்ட்ட கேட்குறாரு. கேட்கும்போது இந்திரன் ஏற்கனவே இங்கே அபிஷேக பாண்டியன் மேலே இருந்த பொறாமை உணர்வையும் வர்ணன் கவனிக்கிறாரு. அப்புறம் இந்திரன் வர்ணன் கிட்ட மதுரையில் இருக்க சொக்கலிங்க பெருமானை வணங்கினா உன்னோட வயிறு வலி சரியாகும்னு சொல்கிறாரு. உடனே வர்ணன் வந்து சொக்கலிங்க பெருமானோட கவனத்தை எப்படி ஈர்க்கலான்றதையும் இந்திரனுக்குள்ள பொறாமையும் சேர்த்து பயன்படுத்தி என்ன பண்ணலான்னு ஒரு சூழ்ச்சி பண்ணுறாரு. பண்ணும்போது கடலை பொங்கி எழ செய்து மதுரையை அழிக்க சொல்கிறாரு. உடனே கடலும் பொங்கி வருது. மக்களும் மன்னரும் பயந்து போய் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமான் நாலு மேகங்களை உருவாக்கி பொங்கி வர கடல் அவ்வளத்தையும் உறிஞ்ச செய்கிறாரு. உறிஞ்சின உடனே கடலோட ஆரவாரம் அவ்வளோ அடங்கிடுது. எல்லாரும் இறைவனுக்கு நன்றி சொல்கிறாங்க. வர்ணன் சிவபெருமானோட கவனத்தை திருப்பணும்னு நினச்சி செய்தது பெரிய தப்பாயிருச்சு. ஆனால் அதை தப்புன்னு உணராமல் திருப்பி அடுத்த தப்பு செய்ய ரெடியாக இருந்தான். எல்லா மேகங்களையும் கூப்பிட்டு மதுரை ஃபுல்லாக மழை பெய்ய சொன்னால் அதே மாதிரி மதுரை ஃபுல்லாக புயலும் வெள்ளமுமா இருந்தது. மழை ரொம்ப அதிகமாக பெஞ்சது. மக் இப்போவும் மக்களுக்கும் மன்னருக்கும் என்ன பண்ணான்னு தெரில. உடனே சிவபெருமான்கிட்ட போய் முறையிட்டாங்க. சிவபெருமான் நான்கு மேகங்களை அனுப்பி மதுரையை ஃபுல்லாக சுற்றி இருக்கிற மாதிரி பார்த்துட்டாரு. அதாவது குடை மாதிரி பிடிச்சிட்டாரு. அப்புறம் ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளே வரல. ஏற்கனவே வர்ணன் அனுப்பிய மேகங்கள் அவ்வளோ மழை பொழிஞ்சிட்டு மழை தண்ணி வத்தினதும் திரும்பி போயிருச்சு. வர்ணன் இப்போ தான் தன்னோட தவறை உணர்ந்தான். சிவபெருமான்கிட்ட தன்னால் போராட முடியாது, சிவபெருமானோட அருள் மதுரைக்கும் மதுரை மக்களுக்கும் மன்னருக்கும் அதிகமாகவே இருக்குது அப்படின்ட்டு அவன் நினச்ச உடனே அவனோட வயிறு வலியும் சரியாச்சு. உடனே அவன் கிளம்பி மதுரைக்கு வந்து பொற்றாமரை குளத்தில் நீராடி சிவபெருமானை வணங்கினான். சிவபெருமான் வந்து அவர்கிட்ட உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்டார். தன்னோட பாவங்களை மன்னிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அதே மாதிரியே சிவபெருமானும் அவனுக்கு கேட்ட வரங்களை கொடுத்துட்டு கிளம்புனாரு. வர்ணதேவன்கிட்ட சிவபெருமானோட திருவிளையாடல் எப்படி இருக்கு, மதுரை மக்கள்கிட்ட என்ன திருவிளையாடல் பண்ணாருன்னு பார்க்கலாம். பதினாறு வயசு சித்தரா சிவபெருமான் மதுரைக்கு வாராரு. வந்துட்டு அங்கே சித்து வேலைகள் நிறையா பண்ணுறாரு.
அதாவது உடம்பு சரியில்லை அவங்க எல்லாத்தையும் உடம்பு சரியாக்குறாரு. வாய் பேசாத ஊமைக்கு திருநீர் போட்டோடனே வாய் நல்லா பேச வந்துடுது. படிப்பறிவே இல்லாத வேதாந்தனன் தலையை தொட்ட உடனே அவனுக்கு வேதங்கள் எல்லாம் மொழி உச்சரிப்போட தெளிவாக சொல்கிற மாதிரி ஆகுது. தொண்ணூற்றி ஆறு வயசு கிழவனை இருபது வயசு குமரனாக ஆக்குறாரு. மலையும் அருகில் வந்துட்டு போகிற மாதிரி பண்ணுறாரு. உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே உடம்பு சரியாச்சு. இப்போது சிலர் வந்து நான் இப்போ தான் சித்தரை கோயிலில் பார்த்து பேசிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. சிலர் நான் மண்டபத்தில் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. சிலர் இல்லை இங்கே தான் ரொம்ப நேரமாக இருக்கார் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மதுரை ஃபுல்லாக சித்தரை பற்றியே பேச்சாக இருக்குது. இது அரண்மனைக்கும் போகுது. மன்னரும் கேள்விப்படுறாரு. உடனே மன்னர் அமைச்சரை அனுப்பி சித்தரை கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு. ஆனால் சித்தரும் நான் வந்து உங்கள் மன்னரை பார்க்குறக்கு எனக்கு எந்த தேவையும் இல்லை, வேணா உங்கள் மன்னரை வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு. மன்னருக்கு இதை கேட்டது எந்த கோபமும் வரல. சரிதான், சித்தர்கள் வந்து நம்மளை பார்க்குறக்கு எதுவுமே இல்லை, நம்ம தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோயிலுக்கு கிளம்புறாரு. கோயிலுக்கு அவர் மனைவி பரிவாரங்களோட போகிறாரு. போகும்போது சித்தர் அங்கே கோயிலில் இருக்கிறாரு. சித்தரை சோதிக்க விரும்பி மன்னன் கல் யானையை காமிச்சு அந்த கல் யானைக்கு ஒரு கரும்பை கொடுத்து சாப்பிட சொன்னால் நீங்கள் சித்தர்ன்றதையும் சிவபெருமானோட அம்சன்றதையும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே சித்தர் சிரிச்சுக்கிட்டே அந்த கரும்பை வாங்கி கல் யானைகிட்ட கொடுத்த உடனே யானை நிஜமான யானையாக மாறி அந்த கரும்பை ஒரு நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சிருது. சாப்பிட்டுட்டு மன்னனோட கழுத்தில் இருந்த மாலையையும் பிடுங்கி அதையும் எடுத்து வாயில் போட்டுருது. அதை பார்த்த உடனே வீரர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப கோபம் வந்துடுது. அவங்க எல்லாரும் சித்தரை அடிக்க போகிறாங்க. அடித்த உடனே சித்தர் கோபம் கொண்டு பார்த்ததும் அவங்க அவ்வளோ பேரும் கல் சிலையாக மாறிடுறாங்க. மன்னர் உடனே சித்தரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இது என்னோட தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வீரர்கள் எல்லாரும் திருப்பி உயிரோடு வந்துடுறாங்க. நீங்கள் உண்மையிலே சிவனோட அம்சம்தான், நான் உங்களை அப்படி சோதிச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே சித்தர் உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஒரு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு கேட்காரு. சரின்னு சொல்லிட்டு உனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் உடனே மறைஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் வந்தது சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் போய் திருப்பி விழுந்து அபிஷேக பாண்டியன் மன்னிப்பெல்லாம் கேட்குறாரு. கொஞ்ச நாளில் அவருக்கும் ஒரு மகன் பிறக்கான். சிறு சிறப்புமாக வளர்க்குறாரு. மகன் வளர்ந்த பிறகு அவனுக்கு பட்டம் சூட்டுறாரு. கொஞ்ச நாளில் சிவபெருமான்ட்டு அபிஷேக பாண்டியன் போய் சேர்ந்துடுறாரு. அபிஷேக பாண்டியன் நல்லாட்சியை பார்த்தோம். இதுக்கடுத்து அவரோட மகனோட நல்லாட்சியை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.